ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். Welcome to my channel. நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த பேங்க்கில், எந்தெந்த ஃபினான்ஸில், எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன வேக்கன்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம டெய்லி வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நான் போகிற வீடியோ டெய்லி உங்களுக்கு வரணும்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஜாப் பார்த்துருக்காங்க அப்படின்னா, பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ் ஜாப் பார்த்துருக்காங்க அப்படின்னா, அவன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு டெய்லி வரும். டுடே வந்து எங்கே வேக்கன்ட் பார்த்தீங்கன்னா நியூ ஆப்பர்ச்சுனிட்டி கன்சல்டன்சி பிரைவேட் லிமிடெட் கம்பெனியில் வந்து வேக்கன்ட் இருக்குது. என்ன வேக்கன்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ச் மேனேஜர் வேக்கன்ட் இருக்குது. குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா diploma or any degree complete பண்ணியிருந்தால் போதும். சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 25,000 வந்து 30,000 வரைக்கும் மந்த்லி சேலரி தருவாங்க. இதில் வந்து அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது. என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னா ESI, PF, health insurance, incentive and petrol incentive, petrol கிளைம்லாம் இருக்குது. எந்தெந்த லொக்கேஷனில் இந்த வேக்கன்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை எந்தெந்த லொக்கேஷனில் வேக்கன்ட் இருக்குது. இது வந்து ஒரு கோடக் மஹிந்திரா பேங்க்கோட சப்சிடரி கன்சர்ன். கோடக் மஹிந்திரா பேங்க்கோட டைஅப் பண்ணி ஒர்க் பண்ணுற ஒரு கம்பெனி. நீங்கள் யாரை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா திரு செல்லத்துரை, ஏரியா மேனேஜர் நம்பர் கான்டாக்ட் பார்த்தீங்கன்னா 8110895375. ஜீவா, ஏரியா மேனேஜர், 78, contact number பார்த்தீங்கன்னா 7825925496. இந்த நம்பர். இன்னும் ரெண்டு நம்பர் கொடுத்துக்கிறேன். மூர்த்தி, business head, 9597819333. Contact number கொடுத்துக்கிறேன். இது ஹச்ஆர் நம்பரு. ஹச்ஆர் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 8489277707. இந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூம் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு சாருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். Thank you friends, all the best.